அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற பகுதி 18 கீழ்க்கணக்கு நூல்களில் திருக்குறள் பார்த்துட்டோம். இப்போ நம்ம நாலடியாரை பற்றி பார்க்கலாம். இந்த நீதி நூல்களை பற்றி ஒரு சிறு கருத்துக்கள். செம்மொழி மாநாட்டின் அலங்கார ஊர்தியின் பெயர் இனியவை 40. வள்ளுவர் வகுத்த அரசியல் வள்ளுவர் கண்ட இல்லறம் எழுதியவர் இலக்குவனார் அவர்கள். வள்ளுவர் வகுத்த அரசியல் வள்ளுவர் கண்ட இல்லறம் எழுதியவர் சி. இளங்கோவனார் அவர்கள். திருக்குறள் உரை எழுதியவர் நம்ம பாரதிதாசன் அவர்கள். திருக்குறள் உரை பாரதிதாசன். வள்ளுவர் காலம் எழுதியவர் வையாபுரி பிள்ளை அவர்கள். திருக்குறள் எல்லீஸ் உரை பதிப்பித்தவர் ராப்பி சேதுப்பிள்ளை அவர்கள். வள்ளுவர் வாசகம் ராஜாஜி அவர்கள். திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ராஜாஜி தான். திருக்குறள் நீதி இலக்கியம் கா. த. திருநாவுக்கரசு 1974ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். வாழும் வள்ளுவம் வாசை குழந்தைசாமி அதே 1988 சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல். வள்ளுவம் ச. மெய்யப்பன் பல்லடம் மாணிக்கம் அவர்கள் எழுதியது. வள்ளுவம் வாலி அவர்கள் எழுதியது. பாவாணர் தம் உரைக்கு என்ன பெயர் சூட்டினார் என்றால் திருக்குறள் தமிழ் மரபுரை. திருக்குறளில் உரை வேற்றுமை மிகுந்து காணப்படக்கூடிய குறள் வாழ்க்கை துணைநலம் பெய்யென பெய்யும் மழை என்ற நிலையில். இது வரைக்கும் திருக்குறளோட கருத்துக்கள் முடியுது. அடுத்தது நாலடியாரை பற்றி பார்க்கலாம். நாலடியார் பாட்டு. நாலடியார் பாடல் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 400 பாட்டு இருக்குது. நாலடியார் சமண முனிவர்கள் பாண்டிய நாட்டில் வாழ்ந்த சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்டது இந்த வெண்பா என்று சொல்லப்படுகிறது. நாலடியாரின் முதல் அதிகாரம் செல்வம் நிலையாமை. நாலடியாரின் இறுதி அதிகாரம் காம நுதலியல். நாலடியாரின் முதல் செய்யுள் அறுசுவை உண்டின் என்பதாகும். நாலடியாரின் வேறு பெயர்கள் நாலடி 400 வேளாண் வேதம் என்பதாகும். நாலடியாரை அறம் பொருள் இன்பம் என பாகுபடுத்தியவர் நம்ம பதுமனார் அவர்கள். நாலடியாரில் அறம் ஒரு 13 அதிகாரம், பொருள் 24 அதிகாரம், இன்பம் ஒரு 3 அதிகாரமாகும். நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் நம்ம ஜி. போப் அவர்கள். குறள் நாலடியார் தமிழரின் சமுதாய அறக்கொள்கையை விளக்குகின்றன என்று சொன்னவர் நம்ம ஜி. போப் அவர்கள். குறள் நாலடியார் தமிழரின் சமுதாய அறக்கொள்கையை விளக்குகின்றன என்று சொன்னவர் நம்ம ஜி. போப் அவர்கள். நாலடியாரில் முத்தரையர் பற்றிய குறிப்பு காணப்படுகிறது. திருக்குறளிலும் நாலடியாரிலும் ஒரே மாதிரியான தலைப்புகள் உள்ள அதிகாரங்களின் எண்ணிக்கை 19, பால்வகை 3. பழகுதமிழ் சொல்லருமை 4-2 இதில் 4 என குறிப்பிடப்படுவது நாலடியாரை தான் குறிக்கும். 4 என குறிப்பிடப்படுவது நாலடியாரை குறிக்கும்.
இது வரைக்கும் நாலடியாருடைய செய்திகளை பார்த்தோம். அடுத்தது ஒரு காணொலியில் மீதி இருக்கிற செய்தியை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.